விஜய் டிவியில் ரொம்ப சூப்பராக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியல் அப்படின்னாலே அது mahanadhi serial தான். ஸ்பெஷலாக இதில் விஜய் அண்ட் காவேரி அப்படின்னு இவங்களோட பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனி ரசிகர்கள் இருக்கதா செய்கிறாங்க. இந்த நிலையில் விஜய் கேரக்டரில் பண்ணிட்டு இருக்க சுவாமிநாதன் தன்னோட கோ ஆக்டரான லக்ஷ்மி பிரியாவை லவ் பண்ணுறாரா இல்லையா அப்படின்ற கேள்விக்கு முதல் முறையாக ரியாக்ட் பண்ணியிருக்காரு. mahanadhi serial இல் காவேரி அண்ட் நிவின் இவங்க ரெண்டு பேரும் தான் ஸ்டார்டிங்கில் பேராக இருந்தாங்க. இவங்களோட பேரிங்க்கு அப்படின்னு தான் ஆரம்பத்தில் நிறைய ரசிகர்கள் இருந்தாங்க. விஜய் அவர்கள் இடையில என்ட்ரானது யாருக்குமே பிடிக்கல. ஆரம்பத்தில் அவரோட கேரக்டரை எல்லாரும் வெறுக்க தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் நாளாக நாளாக விஜய் அண்ட் காவேரியோட பேர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அப்படின்னு தனி ஃபேன்ஸே கிரியேட் ஆயிருந்தாங்க. அதுக்கப்புறமா சீரியலோட டிஆர்பியுமே அதிகமாக ஆரம்பிச்சது. இதனால் இவங்களுக்கு பெஸ்ட் ரொமான்டிக் பேர் அப்படின்ற அவார்ட் கூட கொடுத்துருந்தாங்க. இந்த நிலையில சீரியலில் இவங்களோட குட்டி குட்டி ரொமான்ஸ் ஃபைட் இதெல்லாம் பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்காகவே நிறைய பேர் இன்னைக்கு வரைக்கும் சீரியலை கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில விஜய் அண்ட் காவேரி இவங்க ரெண்டு பேருமே உண்மையிலேயே பேராக இருந்தால் நல்லா இருக்கும். ஆன் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க, ப்ளீஸ் ஆஃப் ஸ்க்ரீன்லேயே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேருங்க அப்படின்ற மாதிரி பலருமே அவங்களோட ரெக்வஸ்ட்டை வச்சுட்டு இருந்த நிலையில இந்த சீரியலில் விஜய் கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்க சுவாமிநாதனே முதல் முறையாக ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இந்த சீரியலில் காவேரி கேரக்டர் பண்ணிட்டு இருக்க லக்ஷ்மி பிரியாவும் நானும் ரொம்பவே நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கோம். எங்களோட பாண்டிங் இன்னைக்கு வரைக்கும் சூப்பராக போயிட்டுருக்கு. நீங்கள் எல்லாரும் ரியல் லைஃப்பில் நாங்கள் லவ் பண்ணுறோம், ஒன்று சேர்ந்துட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போ வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கோம். மேபி ஃப்யூச்சரில் ஏதாவது சேஞ்சஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாங்களே அப்டேட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து சுவாமிநாதன் பேசின இந்த விஷயங்கள் எல்லாமே தான் இப்போது சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருக்கு.